ஏய்,
ஹலோ ஹலோ சார் வச்சு ஏத்துக்கினேன்.
ஹலோ
ஹலோ சார் வச்சு ஏத்துக்க பார்க்கலாம். கோச்சுக்காம. Hello hello
hello hello.
ஏய் ஏய் தென்னாட்டு ராமனுக்கு பெரிட்டா காரியமா பலத்தண்டா பைரவி தண்டானி பிறந்தாய் மலையாளம் பேர் கொண்டாய் கீநாடு. வந்தா துறைய வந்தா துறைய வணங்க முடியும். நீ வல்ல நாட்டு பூங்கருப்பு சாபகருக்கமெல்லாம் சாபகருக்கமில்ல சந்திரகிரி மகாலிங்கமே சாய்ந்த பணமர கல்லுக்குமே. மதுர கள்ளபுரம் மதுர கள்ளபுரம் சவுக்களை விட்டு ஓடும் துவர்கள் குடிக்கே கீழ்புறமும் மேல்புறமும் கொல்லி மலையை விட்டு கொல்லி மலையை விட்டு இந்த கொல்லி மலையை விட்டு இந்த குழந்தைகளை காத்திடுவே. வருகிறேன் பெரிய கரு கருப்பாடா. ஏய் ஏய் கச்சே நல்ல வரைஞ்சி கட்டி கருப்பா வரைஞ்சி கட்டி கருங்கட்டை துங்க விட்டு கருப்பா துங்க விட்டு. கட்டி கருப்பா வரைஞ்சு கட்டி கருங்கொத்தா துங்க விட்டு கருப்பா துங்க விட்டு. கச்சே நல்ல வரைஞ்சி கட்டி கருப்பா வரைஞ்சி கட்டி கருங்கட்டை துங்க விட்டு கருப்பா துங்க விட்டு.
கட்டி கருங்கொத்தா துங்க விட்டு கருப்ப துங்க விட்டு.
கச்சே நல்ல வரைஞ்சி கட்டி கருங்கட்டை துங்க விட்டு கருப்பா.
கட்டி கருங்கொத்தா துங்க விட்டு கருப்பு துங்க விட்டு.
தருவா கையில எடுத்து கருப்பா கையில எடுத்து வேகமாக ஓடி வரே கருப்பா ஓடி வரே.
கையிலேந்தி கருப்பு கையிலேந்தி வேகமாக ஓடி வர கருப்ப ஓடி வர.
தருவா கையில் எடுத்து வேகமாக ஓடி வரே கருப்பா ஓடி வரே.
கையில் கொண்டு கருப்ப கையில் கொண்டு வேகமாக ஓடி வர கருப்ப ஓடி வர.
வெள்ளி நல்ல உன்னைய அருவா கருப்பா புடி அருவா விளையாடு வீச்சாருவா கருப்பா வீச்சருவா. கச்சேலெல்லாம் வரைஞ்சி கட்டி கருப்பா வரைஞ்சி கட்டி கருங்கத்தை முந்தாமிட்டு கருப்பா கச்சேலெல்லாம் வரைஞ்சி கட்டி கருங்கத்தை முந்தாமிட்டு கருப்பா. ஏய் வெள்ளி நல்லா புடியருவா கருப்பா புடியருவா விளையாடு வீச்சாருவா கருப்பா வீச்சருவா. வெள்ளி நல்ல புடியருவா விளையாடு வீச்சாருவா கருப்பா வீச்சருவா. பிறந்தது மலையாளம், பிறந்தது மலையாளம், நான் பிறந்தது மலையாளம். நான் வளர்ந்தது கொல்லிமலை, வளர்ந்தது கொல்லிமலை, வளர்ந்தது கொல்லிமலை.
நான் பிறந்தாது மலையாள கருப்பா மலையாள வளர்ந்தாது கொல்லிமலை கருப்பா கொல்லிமலை கொல்லிமலை. பிறந்தாது மலையாளா வளர்ந்தாது கொல்லிமலை கருப்பா கொல்லிமலை. அண்டி கருப்பு, சண்டி கருப்பு, ஜாமந்த கருப்பு, அழகர்மலை கருப்பு, பதினெட்டாம் படி கருப்பு, கொக்கு வேட்டை கருப்பு, மாசி கருப்பு, மலையாள கருப்பு, சுடல கருப்பு, எல்லை கருப்பு, வரசநாட்டு கருப்பு, சந்தன கருப்பு, வேப்பகுடி கருப்பு, சின்னாடி கருப்பு, கொல்லிமலை கருப்பு, ஓண்டி கருப்பு, கருப்பு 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 சாமி என்று பெயர். கருப்பு சாமி என்று பெயர் படித்து ஆலயத்திலிருந்து கொண்டு அங்கு வரும் மக்களுக்கெல்லாம் கருப்பா கருப்பா சாமி என்று வழங்கி வருகிறேன். கஷ்டத்தை தீர்த்துக் கொண்டிருக்கிறேன். இந்த காவல் தெய்வம் கருப்பனாகப்பட்டவர். இந்த காவல் தெய்வ கருப்பன் எனக்கு மட்டும் இருபத்தொரு பெயர். ஏய், எல்லா தெய்வங்களுக்குமே ஒரே பெயர் சொல்ல அழைப்பார்கள். இந்த காவல் தெய்வ கருப்பனுக்கு மட்டும் இருபத்தொரு பெயர். ஏன், எதற்காக? இந்த கருப்பனை உலக மக்கள் பக்தர்களாமா ஒரு தடவை வணங்கி வந்தாலும் கட்டு மறிச்சு காவல் ஓட்டி என்னுடைய அருவாள் நிறுத்த வேண்டா. பதினெட்டு மணிக்கு கணிப்பிற்கு பதினெட்டு கலர்களை பதினெட்டு படியாக சபித்து பதினெட்டாம் படி கருப்பனாக அமர்த்திக்கிறேன். கொல்லிமலையிலிருந்து கொல்லிமலை கருப்பனாக இருக்கிறேன். எல்லையிலே இருந்து கொண்டு எல்லை காவலனாக நான் காத்துக் கொள்கிறேன். இந்த மாரியம்மன் காளியம்மன் என்று சொல்லக்கூடிய தெய்வம் இருந்தால் பொம்மியம்மா, வெள்ளையம்மாள், மதுரை வீரர் என்று சொல்லக்கூடிய இவ்வூர் மக்களுக்கு இத்தெய்வத்திற்கே ஒரு தெய்வமாக காவல் தெய்வமாக காத்துக் கொண்டு வருகிறேன்.
இந்த காவல் தெய்வம் கருப்பன் ஏன், எதற்காக தெய்வ பிறப்பாக இந்த உலகத்தில் இருக்கிறார்? உலக மக்கள் எல்லாம் பக்தர்கள் எல்லாம் காப்பாற்றுகிறதால் இந்த காவல் தெய்வம் கருப்பனாக நான் பிறந்திருக்கின்றேன். அன்றொரு காலத்திலே உலக மக்கள் எல்லாம் என்னை வணங்கிக் கொண்டு வருகிறார்கள். அஸ்தினாபுரத்தில் வாழப்பட்ட அரிகரி ராமச்சந்திர மூர்த்தியாகப்பட்டவர் அயோத்தியில் அஸ்தினாபுரி என்று சொல்லக்கூடிய அரசாட்சி செய்து வந்தார். அப்படி செய்து கொண்டு வரும்போது தன்னுடைய நாட்டு மக்கள் எல்லாம் என்னை பற்றி புகழ்ந்து பேசுகிறார்களா, இகழ்ந்து பேசுகிறார்கள் என்று நகர் சோதனை செய்தார். அப்போது ஒவ்வொரு தெருவாக ஒவ்வொரு வீதியாக தலையாரி மார்கள் என்று சொல்லக்கூடியவர் நகர் சோதனை செய்து வந்தார். அப்போது பத்தாம் தெருவில் வசிக்கப்பட்ட சலவ தொழிலாளி என்று சொல்லக்கூடியவர் தன்னுடைய மனையாளை பிடித்து அடித்து விட்டார். அடித்த காரணத்தினால் அன்னவனை கோபித்து தாய் வீடு தனிவழியாக சென்று விட்டார். தனி வழியாக சென்ற காரணத்தினால் அன்னவள் தாய் சமைத்து தாயும் மகனும் இருவரும் சமைத்து காலம் கழித்து வருகிறார்கள். தாய்க்கே வயதாகிவிட்டது. மகனே, என்னால் ஒன்று முடியாது, எனக்கு வயதாகிவிட்டது, போ உன் மனைவி மக்களை அழைத்து வா, மனைவி மக்களோட சந்தோஷமா வாழ போடா மகனே, மனைவி அழைத்து வா என்று தெரிவிக்கிறார். அதற்கு அன்னவர் தெரிவிக்கிறான், மகன், தாயே, என்னோட மனையாகப்பட்டவள் என்னிட கோபித்துக் கொண்டு தாய் வீடு தனிவழியாக சென்று விட்டான். அண்ணவளை அழைத்து வந்து நான் ஒருவனது வாழ மாட்டேன் தாயே என்று தெரிவிக்கிறார். என்னடா மகனை பெரிதாக பேசிக் கொண்டிருக்கிறார்? அஸ்தினாபுரத்தில் வாழப்பட்ட அரிகரி ராமச்சந்திரனுடைய மூர்த்தி மனைவி சீதா பிராட்டி. அந்த சீதா பிராட்டியை பத்து தல ராவணேஸ்வரன் சிறை கொண்டு போகவில்லையா? அந்த சீதையை அழைத்து வரவில்லையா? அவர்கள் சுகமாக வாழவில்லையா? அவர்களை குலைத்து விடவா நமதுக்குள்ள மேன்மையான குலை என்று கேட்கிறார். அண்ணனுக்கு தெரிவிக்கிறார் அவன், தாயே, ஆண்டவர் குலம் சூரியகுலம், எரிகின்ற வெயிலும் பொழிகின்ற மழையும் அன்னவருக்கு தகும். எங்கள் குலம் எப்படிப்பட்ட குலம்? வீரவிருந்த வீரபுத்திர குலம். காலையிலே அழுக்கெடுத்து மாலையில சுத்தம் செய்யக்கூடிய வீரவிருந்த வீரபுத்திர குலத்தை ஏற்றுக்கொள்ளாத தாயே. இந்த வார்த்தையை கேட்டவுடன் அன்னவராகப்பட்டவர் அன்னவரை பின்கட்டாக கட்டி மன்னரிடத்திலே ஒப்படைத்தார்கள். மன்னா, தங்களை பற்றி தவறாக பேசிவிட்டார் என்று தெரிவிக்கிறார். என்ன வார்த்தை பேசினார்? என்ன காரணம்? எதற்காக இன்னொரு பின்கட்டாக கட்டிவரை காரணம் என்று இருக்கிறார்? அப்போதுதான் நடந்த விவரத்தை தெரிவிக்கிறார். அன்னவரை அவுத்து விடு சென்று விடுத்து நமது குற்றம் நமது மேல் இருக்கே, அன்னவனை கண்டிப்பது என்ன நியாயம் இருக்கு? அன்னவனை அவுத்து விடு சென்று விடுத்து தெரிவிக்கிறார்.
ஆண்டவன் சென்று விட்டார். தம்பிமார்களை பரதா சத்துருக்கா இருவரும் வாருங்கள் என்று அழைக்கிறார். இருவருமே வாரார்கள். வந்தவுடன் தம்பி சீதையை கொண்டு ஆருண்ய வனத்தில் விட்டு வர வேண்டும் இருக்கிறார். எதற்காக என்ன தெரிகிறது? அப்போது நடந்த விவரத்தை தெரிவிக்கிறார் அண்ணனாகப்பட்ட தம்பி இடத்திலே. அண்ணா மன்னித்து விடுங்கள் அண்ணா, சீதையை கொண்டு ஆருண்ய வனத்தில் என்னால் விட இயலாதண்ணா, என்னை மன்னித்து விடுங்கள், மன்னித்து விடுங்கள் அண்ணா என்று தெரிவிக்கிறார். என் முகத்திலே விழிக்காத ஓடிவிடு என்று தெரிவிக்கிறார். செல்ல பிள்ளையாக இருந்தாலும் லட்சுமண பெருமான் அழைக்கிறார். லட்சுமணா நீயாவது வாடா, சீதையை கொண்டு ஆர்வ மனத்தில் விட்டு வர வேண்டும் என்று தெரிவிக்கிறார். அண்ணவனும் சொல்லுகிறார், அண்ணா என்னால் முடியாது அண்ணா, என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணா, மன்னித்து விடுங்கள் அண்ணவன் தெரிவிக்கிறார். மூன்று பேர் இப்படி சொல்லிவிட்டார்கள். ஏனென்றால் இப்பூலகத்தில் இருப்பதை விட இறக்க வேண்டும் என்று இறக்க சொல்கிறார். அப்போது தம்பிமார்கள் லட்சுமணன் இருக்கிறார். லட்சுமணா அண்ணா கவலைப்படாதீர்கள், கூட பிறக்க கோடி நாளாகும், சேர பிறக்க சில நாளாகும்னா சீதைகளுடைய ஆர்வம் வனத்தில் விட வேண்டுமா, நான் சென்று விட்டு வருகிறேன், எனக்கு உத்தரவு கொடு என்று தெரிவிக்கிறார். சரி என்று இருக்கக்கூடிய சீதை அழைத்து ஆறுடைய வனத்திற்கு செல்கிறார். அப்போது ஐந்து மாத கர்ப்பமாக இருக்கிறார். சீதைக்கு குழந்தை பிறக்கிறது. வால்மீகி ஆட்சியினுடைய முனிவராகப்பட்டவன் துணையாக இருக்கிறார். ஐந்தலை நாகசர்ப்ப பாம்பாகப்பட்டது குடைபிடித்த துணையாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்னவனுக்கு குழந்தை பிறக்கிறது சீதைக்கு. அன்னவனுக்கு லவன் என்ற பெயர் வைத்து நலமாக வளர்த்துகிறார். வளர்த்து வரும்போது தண்ணீர் துறைக்கு செல்கிறார். அப்போது வனத்தில் இருக்கக்கூடிய வானர குரங்கப்பட்டது மரத்துக்கு மரம் தாவுக்கு தாவு சென்று கொண்டிருக்கிறது தன்னுடைய குழந்தை எடுத்துக்கொண்டு. அப்போது சீதை பார்க்கிறாள், ஐந்தறிவு படித்த மனித குரங்காகப்பட்டது தன்னுடைய குழந்தை எடுத்து சென்று கொண்டிருக்கிறது. ஆறறிவு படித்த நாம் தன்னுடைய குழந்தையை வீட்டிலே உறங்க வைத்து வந்து விட்டோம். உடனே சென்ற குழந்தை எடுத்து வரும் என்று பார்க்கிறார். வால்மீகி ஆட்சி முனிவராக்கப்பட்டவர் அயர்ந்த நித்திரை இருக்கிறார். அயர்ந்த நித்திரை இருக்க எழுப்பக்கூடாது. அதற்காகத்தான் இன்று வரை சொல்வார்கள், தூங்குபவர்கள் எழுப்ப வேண்டாம் சொல்வார்கள். தூங்கிக் கொண்டு எழுப்ப வேண்டாம், குழந்தை எடுத்து சென்றால் சீதை எடுத்து சென்று விடுகிறார். வால்மீகி கண் விழித்து பார்க்கிறார், குழந்தையை காணவில்லை. குழந்தை சீதை கேட்டால் என்ன பதில் சொல்வது? தெற்பப்பல்லால் உருவாக்கிறார், ஆண் குழந்தை உருவாக்கிறார். சீதையை இல்லத்திற்கு வந்து பார்க்கிறார். இது யாருடைய குழந்தை? தொட்டிலே உறங்கிக் கொண்டிருக்கிறதே சாமி, இது யாருடைய குழந்தை என்று கேட்கிறார். இது உன்னுடைய குழந்தையா தாயே?